Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்னைக்கு புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை. இன்னைக்கு உண்டான பிளான் என்னன்னா, இன்னைக்கு தான் பெருமாளுக்கு விளக்கேத்தலான்னு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். பெருமாள் எல்லாம் நல்லபடியா நிறைவேற்றி கொடுக்கணும். ஆஹ் அதுக்கப்புறமா இப்பதான் வந்து குளிச்சுட்டு வந்ததுனால இப்ப வந்து அரிசியை வந்து இதால ஒரு ஆழாக்கு தான் அரிசி எடுத்துட்டு இருக்கேன், பச்சை அரிசி. இதை நல்லா அலம்பிட்டு ஒரு வெள்ளை துணியில காய போட்டுன்னு இருக்கேன். இது கொஞ்சம் நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா அரைச்சி அதோட வெல்லம் கலந்து ஆஹ் அப்புறமா தேங்காய் உடைச்சி வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் வச்சு, எங்க ஆத்துல வந்து வழக்கம் தனியா விளக்குல நெய் குத்தி விளக்கேத்துறது தான். ஸோ இன்னைக்கு அந்த இதை வந்து முதல்ல நான் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா அம்சைக்கு வந்து பெருமாளுக்கு ஆஹ் பாசிப்பருப்பு போட்டு பாயசமும் ஃபர்ஸ்ட் சாதமும் பண்ணி எடுத்துடலாம். போக போக அதுக்கப்புறம் தளிகைகள் என்ன என்னன்றதை பார்க்கலாம். இப்ப பெருமாளுக்கு ஆஹ் மேடையெல்லாம் தொடச்சி அலங்காரம் பண்ணி இந்த மாவு ரெடி பண்ணி ஃபர்ஸ்ட் விளக்கேத்துறது தான் முதல் வேலை. ஒன்பது மணி ராகு காலம். அதுக்கு முன்னாடி ஏத்திட்டோம் அப்படின்னாக்கா அப்புறமா பொறுமையா தளிகைகள் பண்ணிட்டு இருந்தா ஆஹ் வசதியா இருக்கும். எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
பெருமாளுக்கு அலங்காரங்கள்லாம் ஆயிடுத்து. இப்போ விளக்கும் ஏற்றிட்டேன் நான். இதுக்கு மேலே நம்ம தளிகைக்குள்ளே போகலாம். நான் என்ன பண்ணுறேன்றதை வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அம்சைக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
ஸோ நல்லபடியா பெருமாளுக்கு விளக்கேத்தியாச்சு. நீங்களாமும் பெருமாளை சேவிச்சுக்கோங்க. நம்ம இப்ப பாசிப்பருப்பு பாயசம் எப்படி பண்றதுன்றத பார்க்கலாம். ஆஹ் கூடவே சாதத்தையும் முதல்ல வச்சுட்டுலாம். உடம்பு இன்னைக்கு கொஞ்சம் கிரேட்டா இல்லாத மாதிரி இருக்கு, கொஞ்சம் ஃபீவரிஷா ஃபீல் ஆகுது எனக்கு. ஸோ அதனால சிம்பிளிஃபைடு தளிகையாக தான் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கல. ஸோ நம்ம இப்போ குக்கிங்குள்ள போகலாம் வாங்க.
பாசிப்பருப்பு பாயசத்துக்கு தேவையான சாமான் பார்த்தாக்கா நான் வந்து ஒரு சின்ன கப்பால் ஒரு கப்பு வந்து மூங் தால் எடுத்துட்டுருக்கேன். இதே கப்பாலேயே ஒரு கப்பு வெல்லம் வரும். நான் சும்மா இதில் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால், அதுக்கப்புறமா ஏலக்காய். இப்போ இந்த மூங் தாலை வந்து இதில் போட்டு நல்லா வறுத்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்துன்ட்டு அதுக்கப்புறமா அதை ஒரு அலம்பு அலம்பிட்டு ஒரு கப்பு மூங் தாலுக்கு மூணு கப்பு தண்ணி வச்சுட்டா சரியாக இருக்கும். கொஞ்சம் செவக்க வறுக்கட்டும். பருப்பு நல்லா செவந்துருத்து. அட் the same time நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடுத்து. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்குண்டான மூணு கப்பு இதை க்ளீன் அலம்பிட்டு மூணு கப்பு ஜலம் இதுக்கு குத்துறேன். அந்த கப்பால் மூணு கப்பு மெஷர்மெண்ட்டு இந்த மக்கில் குத்தி எடுத்துட்டுருக்கேன். எப்பயுமே பாசிப்பருப்பு நல்லா கொஞ்சம் வெந்து மலர்ந்து வரும், அதுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கணும்.
இது வந்து இப்போ நமக்கு ஒரு மூணுலேருந்து நாலு சவுண்டு விட்டால் தான் குழையும். ஸோ அதனால் நாலு சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு ஆஃப் பண்ணிடலாம். சாதத்தையுமே இந்த அடுப்பில் வச்சுட்டேன். சாதமும் ஆயினும் அடுப்பை ஆன் பண்ணிட்டேன்.
இப்போ நான் இந்த கப்பால தான் மூங் தால் எடுத்துட்டேன் இல்லையா? ஸோ இப்போ இதே கப்பாலேயே நான் வந்து வெல்லம் எடுத்துட்டு இருக்கேன். இந்த வெல்லத்துக்கு இதே கப்பாலேயே ஒரு கப்பு ஜலம் குத்திக்கிறேன். ஓகே, இது இப்போ வந்து சுடட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா வெல்லம் நல்லா கொதிக்க வர நேரத்தில் அது வடிகட்டிக்கலாம். பாகு வரணுன்ற அவசியம் இல்லை. இங்கே பருப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அடுத்தாப்புல வெல்லம் கரைஞ்சதுக்கு அப்புறமா என்னன்றதை காமிக்கிறேன்.
சி நல்லா வெல்லம் கரைஞ்செடுத்து இதில் ஒரு துளி டஸ்ட்டு கூட இருக்காது. இது ஆர்கானிக் வெல்லம். வேணும்னா வடிகட்டிக்கலாம். ஸோ இதை இப்போ ஆஃப் பண்ணி விட்றேன் நான். சி பருப்பு நல்லா வெந்து எடுத்துட்டாச்சு. இதை இப்போ நான் வந்து வெங்கல பானைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ வெல்லத்தை இதோட கலந்துக்கலாம். பாசிப்பருப்பு அதில் விழுந்திருக்கு. கொஞ்சம் ஏலக்காய், இப்போ நம்ம ஒரு கப்பு பருப்பு எடுத்துட்டதுக்கு ஒரு கப்பு தேங்காய் பால், நல்லா திக்கு பால். இது நம்ம இந்த பிராண்டட் தேங்காய் பால் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அடுப்பை சின்னதாக வச்சிடணும் தேங்காய் பால் குத்தின கையோட, இல்லைன்னா ஒரு மாதிரி திரி திரியாக தெரிய ஆரம்பிக்கும். ஜஸ்ட்டு ஒரு பபுள் வந்த கையோடு ஆஃப் பண்ணிவிட்டு நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து கொட்டலாம். சில பேர் அதில் வந்து தேங்காய்லாம் போடுறா. நான் ஜஸ்ட்டு முந்திரி பருப்பு திராட்சை தான் போடுவேன்.
பெருமாள் மலையேறுற மாதிரி ஆக ஆரம்பிச்சிடுத்து. அதனால் கிடுகிடுன்னு த இது முந்திரி பருப்பெல்லாம் வறுத்து கொட்டிட்டேன், அதை காமிக்க முடியல. நல்ல காலம் சாதமுமே ரெடி ஆகிடுத்து. சாதத்தில் கொஞ்சம் நெய் குத்தி துளசி போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி நிஜமாகவே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. காத்தாலேருந்து உடம்பே முடியாட்டினாலும் ஓரளவுக்கு தம் கட்டி என்னோடய வேலைகளை நான் இன்றைக்கி ஓரளவுக்கு பண்ணியிருக்கேன்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஸோ பெருமாள் அம்சைக்கு சாதமும் பாசிப்பருப்பும் ஆச்சு. ஸோ இந்த வீடியோவை நான் இதோடு முடிச்சுக்கிறேன். அடுத்தாப்புல நான் சாம்பார் காய் இதெல்லாம் தான் பண்ண போகிறேன். வெண்டைக்காய் போட்டு சாம்பார் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு காய் பண்ணணும். ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, அழுக்கையாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். Hope you are all enjoying my video. எல்லாருக்கும் பெருமாள் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கட்டும். Thank you so much for வாட்சிங். Bye bye all.